எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life சேனலில் உழவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேரடியாக விற்பனையில் நம்ம எப்படி நான் சாதிக்கிறது, எப்படி நீ நம்ம கஸ்டமர்ஸை நம்ம போய் ரீச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா, என் சீனியர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வார்த்தை சொன்னார். என்னென்னா, நான் வந்து இது மாதிரி வெங்காயம் போட்டிருந்தேன், அதாவது மருந்து அடிக்காமல் இயற்கையான முறையில் ஒரு கொஞ்சம் ஒரு பகுதி போட்டு நிறையா பேர்த்துக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சேன், ஆனால் ஒரு ரிப்ளையுமே வரல, என்னால் விற்கவே முடியலை அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் என் கூட படிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க, ஒரு டவுன் சைடு இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இயற்கையான முறையில் விளைவிக்கக்கூடிய விவசாயிகளை நேரடியாக என்னால் சந்திக்க முடியல, நாம் வந்து இயற்கையான பொருள் தான் வாங்குகிறோம், ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எப்படி நம்புறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்துச்சுன்னு வைங்களேன். இந்த சரி, இதை எப்படி நம்ம வந்து செய்ய முடியும், இதை வந்து ஒரு ஒவ்வொரு விவசாயிகளும் நேரடியாக நம்ம விற்பனை செய்ய முடியுமா அப்படிங்கிற நான் யோசித்து இது பண்ணலாம் பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் நேரடியாக விற்பனை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. என்னென்னுங்கிறது நம்ம வர்றப்போ பார்க்கலாம். இப்போ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா, நம்மக்கிட்டேருந்து நல்லா காசு சம்பாதிக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் எது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டு நமக்கு தெரிஞ்சது ரெண்டு கம்பெனி. ஒன்று ஆச்சி மசாலா, இன்னொன்று சக்தி மசாலா. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நம்ம வந்து நிலத்தை தயார் பண்ணி உழுது வேணுங்கிற உரமெல்லாம் போட்டு பூச்சிக்கொல்லி மருந்து அது இதுன்னு அடித்து நல்லபடியாக ஒரு மஞ்சளையோ இல்லை ஒரு வெங்காயமோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒன்றும் நம்ம கொண்டு வரோம்னு வச்சுங்களேன். இந்த ப்ராடக்டை அவங்க நம்மக்கிட்ட ஈஸியாக வாங்கி அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு அரைச்சி அதுக்கு சின்ன சின்ன ஒரு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் சேர்த்து பேக்கெட் பண்ணி விற்றுறாங்க. நம்ம ஒரு வருஷம் சம்பாதிக்க வேண்டிய காசை அவங்க வெறும் ஒரே மாதத்தில் சம்பாதிச்சிட்டு போயிடுறாங்க. ஆனால் உழைப்பை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய உழைப்பு அதிகப்படியான உழைப்பு, ஆனால் அவங்க சிம்பிளாக ஒரு மார்க்கெட்டிங் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்காங்க. என்னுடைய இது என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு BRAND உருவாகணும், ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் வந்து ஒரு BRAND உருவாகணும். அப்படி ஒரு BRAND உருவாகுச்சு அப்படின்னா மக்கள் கண்டிப்பாக வந்து தேடி வந்து வாங்குவாங்க. இது எப்படியெல்லாம் சாத்தியம் அப்படின்னா, இப்போ நான் பாட்டுக்கு சும்மா ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த மாதிரி நான் வெங்காயம் விளைவிச்சிருக்கிறேங்க, எல்லாம் என்கிட்ட வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு போட்டால் யாரும் வந்து வாங்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரணும். இது உண்மையாலுமே இயற்கையான முறையில் தான் செஞ்சுருக்காங்களா செய்யலையா அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாங்க, ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு யூடியூப் சேனல் கண்டிப்பாக ஆரம்பிக்கணும். அந்த சேனலில் நீங்கள் வந்து யூடியூப்பில் வருமானம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி இப்போது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம வெங்காயத்தை எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன். நம்ம வெங்காயத்தை இன்றைக்கி நாங்கள் வந்து அடி உரமாக சாணி குப்பையெல்லாம் போட்டிருக்கோம், கோழி உரமெல்லாம் போட்டிருக்கோம், இயற்கையான முறையில் வெங்காயம் விளைவிக்கிறதுக்காக நாங்கள் இடத்த ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போடணும். ஒவ்வொரு முறையும் களைக்கொல்லி நாங்கள் பயன்படுத்தாமல் ஆளுகளை விட்டு இன்றைக்கி நாங்கள் களை எடுத்துகிட்ருக்குறோம், இன்றைக்கி நாம் வந்து மீ பஞ்சகாவியா பண்ணிகிட்ருக்குறோம், மீன் அமிலம் தெ தெளிச்சிட்ருக்குறோம், இல்லை வேறு ஏதாச்சும் எது இயற்கையான முறையில் தயாரிக்கக்கூடிய பூச்சி விரட்டிகளை பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது இது என்னாகும் அப்படின்னாங்க, இயற்கையான பொருளை தேடிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சேனல் கொண்டு போய் சேர்க்கும். அதாவது இந்த சேனலில் வந்து விவசாயத்தை மட்டுமே, நம்மளோட ப்ராடக்ட் மட்டும்தான் போடணும். ஒரு நாளைக்கு விவசாயம் பண்ணுறது, இன்னொரு நாள் பாட்டு பாடுறது, இன்னொரு நாள் டான்ஸ் ஆடுறது, அந்த மாதிரிலாம் போடாமல் நம்ம தோட்டத்தில் என்ன விளைவிச்சிட்ருக்கு அதை மட்டுமே போட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன். யூடியூப்போட வேலை என்னென்னா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யார் தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தேடி கொண்டு போய் அவங்கக்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்துடும். இப்போது சிட்டியில் இருக்கவங்களுக்கு வந்து உங்கள் சேனலை பார்க்க பார்க்க வந்து ஒரு நம்பிக்கை வரும். ஓகே, இவங்க வந்து தரமானதாக தான் பண்ணிகிட்ருக்காங்க, இவங்ககிட்ட நாம் சொன்னோம்னா நமக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை தாங்க நமக்கு வந்து அச்சாணி. நாம் என்ன நினச்சிட்ருக்கோம்னா, ஒரு தடவை வெங்காயம் போடுறோம், அடுத்த தடவை தக்காளி போடுறோம், அடுத்த தடவை மிளகா வைக்கிறோம். இந்த மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு BRAND இல்லாதனால தான் வந்து நம்ம இன்னியும் பின்தங்கிட்டே இருக்கிறோம். ஒரு விவசாயின்னு எடுத்துட்டால் அந்த விவசாயி வந்து ஒரு வெங்காயத்தில் வந்து இயற்கையான முறையில் விளைவிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிட்டாருன்னு வச்சுங்களேன். ஒரு வெங்காயத்தில் இந்த பிரச்சனை வருது, இது இயற்கையான முறையில் இதை செஞ்சால் சரியாகும் அப்படிங்கிற அளவுக்கு எக்ஸ்பர்ட் ஆகிட்டாருன்னா, தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் இதையே திருப்பி திருப்பி செய்கிறாருன்னு வைங்களேன். முதல்ல ஒரு ரெண்டு சர ஒரு ஒரு ஏக்கரில் ஒரு இருபது பர்சன்டேஜ் மட்டும் போட்டு விற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணுங்க. ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்படணும். டக்குன்னு பார்த்தோன்னு வாங்கிட மாட்டாங்க. அதில் நம்ம மனசு வந்துடக்கூடாது. ஒவ்வொரு வருஷமாக நம்மளுடைய விற்பனை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகுங்க. ஒரு இன்றைக்கி ஒரு அஞ்சு பேர் வாங்குறாங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு ஐம்பது பேர் வாங்குவாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு நூறு பேர், அதுக்கப்புறம் வந்து ஐநூறு பேர், அப்படி பொறுமையாக தான் மேலே ஏறுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சக்தி மசாலா ஆகட்டும் இல்லை ஆச்சி மசாலா ஆகட்டும், ஒரே நாளில் யாரும் வந்து வாங்கிடல. அவங்க தொடர்ந்து விளம்பரப்படுத்திக்கிட்டே இருந்து மசாலானா சக்தி மசாலா இல்லைன்னா ஆச்சி மசாலா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுடைய மைண்ட் செட்டை கொண்டு வந்தாச்சாங்க கொண்டு வந்தாங்களாங்க. அதே மாதிரி இந்த விவசாயிகிட்ட வெங்காயம் வாங்கினா இது இயற்கையான முறையில் தரமானதாக இருக்கும் அப்படின்னு அவங்க ஆள் மனசில் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும். அந்த நம்பிக்கையை நாமளும் காப்பாற்றணும். கடைசி வரைக்கும் எந்த ஒரு செயற்கையான முறையில் எதுவும் செய்யாமல் இயற்கையான முறையிலே விளைவிச்சு அவங்களுக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக சொல்கிறேங்க, அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஏன் அப்படின்னா, நான் வந்து ஒரு அஞ்சு ஒரு மூணு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பக்கம் இருந்து இயற்கையான முறையில் விளைஞ்ச அரிசியை ஒரு சிப்பம் வாங்கியிருந்தேன், சரிங்களா. அந்த அரிசி சாப்பாடை தான் ஒரு முப்பது நாளைக்கு சாப்பிட்டுட்டு இருந்தேன். திடீர்னு அந்த அரிசி முடிஞ்சிருச்சு. கடையில் இருக்கிற அரிசி அந்த அன்றைக்கி சாப்பாடு பண்ணி போட்டிருக்காங்க, எனக்கு தெரியல, சரிங்களா. நான் வழக்கம் போல் சாப்பாடு எடுத்து வாயில் வச்ச உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு, சப்புன்னு இருந்தது சாப்பாடு. அப்போது இயற்கையான முறையில் விளை வச்சது ரொம்ப ருசியாக இருக்குது. அது எப்போ ருசியாக இருக்குதுன்னு தெரியும் அப்படின்னா, செயற்கையான முறையில் இருக்கக்கூடிய ஒரு உணவை சாப்பிடும் பொழுது இயற்கையான முறையில் விளைஞ்ச அந்த அரிசியோட தன்மை அப்போ தான் புரிஞ்சுது. அது மாதிரி தாங்க நம்ம இப்போ வெங்காயம் போடுறோம் அப்படின்னா தொடர்ந்து பண்ணும்போது அவங்க பக்கத்து வீட்டில் சொல்லுவாங்க, இது மாதிரி இங்கே வெங்காயம் வாங்கினா நல்லா இருக்குது, காரமாக இருக்குது, ரெண்டு வெங்காயம் போட்டால் போதும் குழம்பு நல்லா மணக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் சரி அடுத்த தடவை ஆர்டர் பண்ணும்போது எனக்கு சேர்த்து ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டு நாலாகும், நாலு எட்டாகும், அந்த காம்பவுண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு தேவையான அட்வான்ஸ் மணி கிடைக்க ஆரம்பிச்சிரும். இது மாதிரி ஒரு குரூப்பை க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இந்த வருஷம் நான் வெங்காயம் போடலான்னு இருக்கிறேங்க, யார் யாரெல்லாம் வேணுமோ இவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் வந்து எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னா நம்ம அந்த அட்வான்ஸை வச்சு நம்ம வந்து விளைய வச்சு கொண்டு வந்துடலாம். இதனால வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமர்ஸை பிடிப்போம். இதே தாங்க மஞ்சளுக்கும், மஞ்சளை நம்ம இயற்கையான முறையில் பொடி செஞ்சு பயன்படுத்தி கொடுக்கும் பொழுதும் நிறைய பேர் வருவாங்க. இதே மாதிரி தான் தேங்காய் எண்ணெய்க்கும், இதே மாதிரி தான் அரிசிக்கும், இதே மாதிரி தான் தேங்காய் ப கடலை பருப்புக்கும், கடலை எண்ணெய்க்கும் எல்லாத்துக்குமே இதே தாங்க. நம்ம வந்து ஒரே விஷயத்த திரும்பி திரும்பி பண்ணணும். கடலையாக கடலையே போட்டுட்ருக்கணும், சோளமாக சோளத்தையே போட்டிருக்கணும், கம்பா கம்பையே போட்டுட்ருக்கணும். அந்த தன்மையை நம்ம கொடுக்கும் பொழுது, அரிசி தன்மையை கொடுக்கும் பொழுது மக்கள் கண்டிப்பாக வந்து ஏற்றுக்குவாங்க. அது கொஞ்சம் டைம் பிடிக்கும். ஆனால் முதல் அஞ்சு வருஷம் நீங்கள் கஸ்டமரை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து இந்த BRAND அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டு இப்போ வந்து கதிர் மஞ்சள் தூள் அப்படின்னு வச்சுங்களேன். என் பேர் கதிர் மஞ்சள் தூள். நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கி ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கஸ்டமர் பிராண்டை உருவாக்கிட்டேன் அப்படின்னா அடுத்த அடுத்த தலைமுறைக்கு வந்து அந்த பிராண்டை வந்து அந்த தன்மையை மெயின்டைன் பண்ணாங்கனாலே போதுங்க. அவங்க புதுசாக வந்து கஸ்டமரை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம எங்கே நம்ம ஏன் முன்னேறாமல் இருக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கோம். தக்காளியை போடுறோம், வெங்காயத்தை போடுறோம், மிளகாயை போடுறோம், அப்புறம் மஞ்சளை போடுறோம், அப்புறம் குச்சி கிழங்கை போடுறோம், எதையும் போட்டுகிட்டே இருக்கோம். நம்மளுக்குன்னு ஒரு BRAND கிடையாது. நம்மளுக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து விவசாயத்தில் ஜெயிக்க முடியும், நேரடி விற்பனையில் ஜெயிக்க முடியும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் கோழியில் நேரடி விற்பனை பற்றி பேசலாம். அதுக்குள்ள ஆடு போயிடுச்சுங்க. நன்றி, வணக்கம்.